விஜய் அரசியலில் இந்த 4 பேரை சமாளிப்பார், எனக்கு நம்பிக்கை. இயக்குநர் ஹெச் வினோத். KVN நிறுவனம் தயாரிப்பில் இயக்குநர் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்துள்ள படம்தான் ஜனநாயகன். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் அனிருத் இசையமைத்துள்ளார். பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரகாஷ் ராஜ், பாபி தியோல் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படம் வரும் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தின் ஆடியோ லான்ச் தளபதி திருவிழா என்ற பெயரில் மலேசியாவில் கடந்த 27ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் இயக்குநர் ஹெச் வினோத் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. விஜய் அரசியலுக்கு வரலனா தான் எனக்கு ஆச்சரியம். அரசியல்ல 4 வகை மனிதர்களை பார்க்கிறேன். 1 புத்திசாலிகள், 2 முட்டாள்கள், 3 புத்திசாலி மோசடிக்காரர்கள், 4 முட்டாள் மோசடிக்காரர்கள். இந்த 4 வகையான மனிதர்களையும் விஜய் ஈஸியா சமாளித்து விட்டார் என்றால் அரசியலில் ஜெயிப்பார் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது என்று ஹெச் வினோத் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஆடியோ லான்ச்சின் போது இது ரீமேக் படம், கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருக்கும், அதனால் ஈஸியா உள்ள புகுந்து அடிச்சிடலாம்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், ஐயா இது தளபதி படம், அவ்வளவுதான் என்று தைரியமாக பேசியதும் ரசிகர்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது.